எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாட்டுக்கு பால் கறக்கிற மிஷின் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்கள்கிட்ட நிறையா மாடு இருக்குது, அதை கையில் பால் கறக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இல்லை காம்பு டைட்டாக இருக்குது, அதே மாதிரி நான் ஆள் போட்டு தான் கறந்துக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி அந்த ஆளுக்கு கா காசு கொடுக்க எனக்கு கட்டுப்படி ஆகலை, அந்த மாதிரி நினச்சி ஒரு பால் கறக்கிற மிஷின் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான கரெக்டான மிஷின் பார்த்தீங்கன்னா நேனோ மிஷின், இல்லைனா அதுக்கேற்ற மாதிரி ட்ராலி வாங்கிக்கலாம். இந்த பால் கறவை இயந்திரம் பயன்படுத்துறதுனால என்ன யூஸ்னால், நீங்கள் கால் மணி நேரம் அரை மணி நேரம் கறக்க வேண்டிய ஒரு மாட்டுக்கு நீங்கள் மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளேயே கறந்து முடிச்சிடலாம். இதனால நமக்கு நேரம் ரொம்ப மீதியாகும். இந்த பால் கறவை இயந்திரம் பார்த்தீங்கன்னா மசாஜ் டைப்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மசாஜ் டைப்புனா பல்ஸ்லேட்டர் மாடல். அதாவது நீங்கள் கன்றுக்குட்டி எப்படி குடிக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாட்டை இந்த பல்ஸ்லேட்டர் மாடல் பயன்படுத்துறதுனால மேக்ஸிமம் மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த ரத்தம் வர்றது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. மாட்டுக்கு மசாஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இதுக்கு. அதே மாதிரி எங்கிட்ட நிறையா மாடு இருக்குது, அதில் சின்ன காம்பு இருக்குது, பெரிய காம்பு இருக்குது. அந்த மாதிரி நினச்சிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது எல்லா காம்புக்கும் செட் ஆகும். அதே மாதிரி எங்கள் எருமை இருந்துச்சுனாலும் எருமைக்கு இதே மாதிரி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் இந்த இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே இடத்துல வச்சு கறக்கிறதா இருந்தாலும் கறந்துக்கலாம், இல்லை எடுத்துகிட்டு போய் கறக்கிறதா இருந்தாலும் கறந்துக்கலாம். இல்லை எனக்கு பைப் லைன் மூலமாக போடணும் அந்த மாதிரி வச்சுட்டு இது பண்ணாலும் நீங்கள் பைப் லைனும் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு வீல் வச்ச மாதிரி வேணும்னு நினச்சிங்கனாலும் இந்த மாடல்லே நான் உங்களுக்கு வீல் வச்சு கொடுத்துருவோம். இந்த மிஷினோட ஃபுல் டீட்டெயில் தெரியணுன்னா கீழே தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.